என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி எட்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை ஐந்து மணி ஆன போதே தீரன் வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டான். அவன் புறப்படும் போது ஒருவரும் எழவில்லை. கிருஷ்ணாவின் அப்பா அம்மாவும் அப்பா இறப்புக்கு வந்திருக்கிறார்கள். வீட்டிலிருந்து புறப்பட்ட தீரன் நேராக அப்பா அலுவலகம்தான் வந்தான். வேறு ஏதும் தடயம் கிடைக்கிறதா என்று தேடி பார்த்தவன் எதுவும் இல்லை என்று கண்டதும் அங்கிருந்து நேராக அப்பாவின் செக்ரட்டரி மாதுரியின் வீட்டிற்கு சென்று விசாரணையை முடித்துவிட்டு பியூன் மற்றும் மேனேஜரின் வீட்டிற்கும் சென்று விசாரணையை முடித்தான். மேனேஜரின் வீட்டிலிருந்து புறப்படும் முன் அலுவலக ஊழியர்கள் அனைவரையும் இன்று கண்டிப்பாக விசாரணைக்காக அலுவலகம் வர வேண்டும் என்று வாட்ஸ்அப் குரூப்பில் போடுமாறு கூறிவிட்டுதான் கிளம்பினான். காலை பத்து மணி ஆன போதுதான் தீரன் அலுவலகத்திற்கு வந்தான். நேற்று மொட்டை மாடியில் கிடைத்த மோதிரத்தையும் பத்திரமாக தன் பாக்கெட்டில் வைத்திருந்தவன் அலுவலகத்திற்குள் நுழையும் போதே இருக்கைகளில் அமர்ந்திருக்கும் ஊழியர்களை பார்த்தபடியே மெதுவாக நகர்ந்தான். அப்போதுதான் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கும் ரதிகா அவன் கண்ணில் சிக்கினாள். அவளை கண்டதும் அவனுக்கு வியப்பு. இவ இங்கதான் வேலை பாக்குறாளா? இவ குணம் பிடிக்கலன்னு சொல்லிதானே அப்பா ஏன் விருப்பத்துக்கு தடை போட்டாரு? அப்படி இருந்தும் இவ இங்க வேலை பாக்குறான்னா அது எப்படி? எத்தனையோ தடவை நான் அப்பா கிட்ட ஆபீஸ பத்தி எல்லாம் விசாரிச்சிருக்கேன். அப்ப கூட இவ இங்க வேலை பாக்குறான்ற விஷயத்த அப்பா ஒரு தடவை கூட சொன்னதே இல்லையே. யோசனையோடு அவன் அவன் அப்பா அறையை நோக்கி நடந்தான். அறை வாசலை எட்டியவன் ஏதோ நினைவு வந்தவனாக சட்டென்று திரும்பி அனைவரையும் பார்த்தான். சாரி, நான் மறந்துட்டேன் என்று கூறியவன் பாக்கெட்டில் இருந்த அந்த மோதிரத்தை வெளியே எடுத்தான். ஆம், நேற்று அவனுக்கு மொட்டை மாடியில் கிடைத்த அதே மோதிரம்தான். அதை உயர்த்தி காண்பித்தவன், நான் உள்ள வரும்போது இந்த மோதிரம் வாசல்ல கிடந்தது, இது யாரோடது என்று கேட்டான். ஆண் பெண் என்று இருவர் எழுந்து நின்றனர். சார், என் மோதிரம் காணோம் என்று இருவரும் கூற, வந்து பாருங்க, இது உங்களுதானு? இருவரும் அவன் அருகில் வந்தனர். அவன் கையில் இருக்கும் அந்த மோதிரத்தை பார்த்தவர்கள், சாரி சார், இது என்னோடதில்ல என்று கூறிவிட்டு இருவரும் திரும்பி இருக்கைக்கு செல்ல, இந்த மோதிரம் நம்ம ஆபீஸ் வாசல்ல கிடந்தது, இது உங்க யாருதும் கிடையாதா? அவன் வியப்போடு கேட்க, நோ சார் என்று ஆங்காங்கே இருந்து குரல்கள் எழ, ஓகே என்றவன் அங்கு நின்று கொண்டிருந்த பியூனை அழைத்து, ஒவ்வொருத்தரையா உள்ள அனுப்புங்க என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்று தன் அப்பா இருக்கையில் அமர்ந்தான். பியூனும் ஒவ்வொருவரையாக உள்ளே அனுப்பினார். தன் முன் வந்தவர்களை முதலில் அமருமாறு கூறிவிட்டு அவர்கள் பெயர், ஊர், அவர்களது வீட்டில் எத்தனை பேர், அவர்களின் பெயர் என்று ஒன்று விடாமல் விசாரித்தவன், திருமணமாகாத ஆண் பெண் என்றால் லவ் பண்றீங்களா என்று கேட்பான். அவர்கள் ஆம் என்றால் அவர்களின் பெயரையும் கேட்டு அறிந்து கொள்வான். கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டு முடித்த பிறகுதான் தன் பாக்கெட்டில் இருந்து மோதிரத்தை வெளியே எடுத்து அதை வந்தவரிடம் கொடுத்து, இதை போட்டு காட்டுங்க என்பான். அவரும் அதை போட்டு காட்ட சிலருக்கு அது சரியாகவும், சிலருக்கு அது பெரிதாகவும், சிலருக்கு அது சிறியதாகவும் இருக்க விசாரணை இப்படியே தொடர்ந்து கொண்டே இருந்தது. இறுதியில் தான் ரதிகாவை பியூன் உள்ளே அனுப்பினார். அவளும் வந்து அவன் முன் அமர்ந்தாள். அவளிடமும் விசாரணையை முடித்தவன், நீங்க இந்த ஆபீஸ்ல எத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க என்று கேட்டான். நான் இங்க மூணு வருஷமா வேலை பாக்குறேன் சார் என்றாள். எங்க அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே? ம், தெரியும். நேர்ல எத்தனை தடவை எங்க அப்பாவை பார்த்திருக்கீங்க? ஐ மீன் எங்க அப்பா இந்த ஆபீஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி. சாரி சார், இந்த ஆபீஸ்ல தான் நான் அவரை ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன். அப்படியா? ஆமா. அப்போ அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது? மிஸ் ரதிகா அப்படின்னு சந்தேகமா கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். யோசனையோடு அவளை பார்த்தவன், அப்பா இந்த ஆபீஸ வாங்கி இருக்காருன்னு உங்களுக்கு அப்பா இங்க வர்றதுக்கு முன்னாடியே தெரியும் தானே? ம், தெரியும் சார். ஓகே, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு எங்க அப்பா மேல கோபம் எதுவும் இருக்கலையா? கோபமா? எதுக்கு சார்? தெரியாத மாதிரி கேக்குறீங்க. தெரியாத விஷயத்த தெரியாத மாதிரி தானே சார் கேட்க முடியும். நான் ஓப்பனாவே கேக்குறேன். உங்க காதல நான் ஏத்துக்க அப்பா தான் தடையா இருந்தாரு. அத நான் உங்ககிட்ட சொல்லி இருந்தேன். அதனால உங்களுக்கு எங்க அப்பா மேல கோபம் இருந்திருக்கணுமே. சிரித்தவள், ஒரு கோடீஸ்வரனை காதலிச்சது என்னுடைய தப்பு சார். அந்த கோடீஸ்வரனுடைய அப்பா ஒரு பிச்சைக்காரியான என்ன அவருடைய மகனுக்கு கட்டி வைக்கலன்னு நான் எப்படி சார் அவர் மேல கோவப்பட முடியும்? அவளை தன் சந்தேக பார்வையால் துளைத்தெடுத்தவன், நம்ப கஷ்டமா இருக்கே என்றான். சிரித்தவள், நீங்க நம்பலன்றதுக்காக என்னால பொய் சொல்லவா முடியும்? உண்மையிலேயே எனக்கு உங்க அப்பா மேல எந்த கோபமும் இருக்கல சார், இப்பவும் கிடையாது. நீங்க சொல்ற இந்த விஷயத்தை இப்பவும் என்னால நம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் நம்பிதானே ஆகணும், வேற வழி இல்லையே என்று கூறியவன் தன் பாக்கெட்டில் இருந்த அந்த மோதிரத்தை எடுத்து மேஜை மீது வைத்தான். இந்த மோதிரம் உன்னோடது தானே என்று கேட்டான். சாரி சார், இந்த மோதிரம் உன்னுடையது தானேன்னு கேட்டேன். சாரி சார், இது என்னதில்ல.
அப்படியா? இத கொஞ்சம் போட்டு காட்ட முடியுமா? அவள் அந்த மோதிரத்தை எடுத்து தன் விரலில் அணிந்தாள். அது அவளுக்கு கன கச்சிதமாக பொருந்துகிறது. உனக்கு அளவா இருக்கே. எனக்கு மட்டும் இல்லையே சார், இந்த ஆபீஸ்ல இருக்கிற பாதி பேருக்கு இந்த மோதிரம் அளவாதான் இருந்தது. அப்படின்னா இதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்த மோதிரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ உள்ள வந்திருக்க. அவன் குரலை உயர்த்த, ஆமா சார், இங்க விசாரணை நடக்குது. விசாரணை முடிஞ்சு வெளியில வர்ற எல்லார்கிட்டையுமே வெளியில இருக்கிற எல்லாரும் என்ன கேட்டாங்க ஏது கேட்டாங்கன்னு விசாரிக்க தான் செய்யறாங்க. அப்படின்னா இந்த மோதிரம் உன்னது இல்லையா? No sir. Okay, நீங்க போலாம். அவள் எழுந்து அமைதியாக வெளியே சென்றாள். அவள் சென்ற பிறகு இருக்கையில் சாய்ந்தவன் விழி மூடி இதுவரை விசாரித்த அனைவரின் முகத்தையும் மனத்திரையில் கொண்டு வந்து அலசி ஆராய்ந்தான். ரதிகா மீது மட்டும்தான் அவனுக்கு சந்தேகம் வருகிறது. ஆனால் அவள் தன் அப்பாவை கொலை செய்திருப்பாள் என்று அவனால் நம்ப முடியவில்லை. ஆனாலும் அவன் மனதில் ஒரு நெருடல். அப்போதுதான் இதுவரை தான் சிசிடிவி காட்சிகளை பரிசோதிக்கவில்லையே என்ற நினைவு வர எழுந்து வந்து சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்தான். ஆனால் ஏழு முப்பது வரையிலான காட்சிகள் மட்டுமே அதில் பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு என்ன ஆயிற்று? இதற்கு முன்பு மீட்டிங் நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்களையும் பரிசோதித்தான். அதில் கூட மீட்டிங் நடைபெறும் காட்சிகள் மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு எந்த காட்சிகளும் பதிவாகவில்லை. அப்படியென்றால் கேமராக்களை அணைத்தது அப்பாவாக தானே இருக்க முடியும். பியூனை அழைத்து அதை பற்றி விசாரித்தான். ஆமா சார், மீட்டிங் முடிஞ்சு கிளம்பும் போது கேமராவை எல்லாம் ஆஃப் பண்ண சொல்லி சார் தான் என்கிட்ட சொன்னாரு. நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். நேத்துக்கு மட்டும் இல்ல சார், எப்ப மீட்டிங் நடந்தாலும் சார் அப்படிதான் சொல்வாரு. எதுக்காக அப்பா அப்படி சொல்றாரு? மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்க எல்லாம் கிளம்பிடுவோம், ஆனா சார் இங்க இருந்து தண்ணி அடிப்பாரு என்று பியூன் கூற அவரையும் அனுப்பிவிட்டு இருக்கையில் சாய்ந்து மீண்டும் அவன் யோசிக்க ரதிகா மீது மட்டும்தான் அவனுக்கு சந்தேகம் வருகிறது. ஆனாலும் தன் அப்பாவை அவள் மொட்டை மாடிக்கு எப்படி அழைத்து வந்திருக்க முடியும்? அவள் அழைத்தவுடன் அப்பா எதற்காக மொட்டை மாடிக்கு வர வேண்டும்? அப்படி யோசித்த போது தான் தேவையில்லாமல் ரதிகா மீது சந்தேகம் கொள்கிறோமோ என்ற எண்ணமும் அவன் மனதில் எழுந்தது. ஒருவேளை அப்பாவோட மரணம் விபத்தா இருக்குமா? கால் தவறி மொட்டை மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்திருப்பாரா? சரி, அப்படியே ஆனாலும் அப்பா எதுக்காக மொட்டை மாடிக்கு போகணும்? அங்க உட்கார்ந்து அவர் தண்ணி அடிச்ச மாதிரியும் தெரியல. அது மட்டும் இல்ல, மொட்டை மாடியில ரத்தம் குளம் கட்டி நின்னது. அது யாருடைய ரத்தம்? அது அப்பாவோட ரத்தம்னா அது எப்படி? அதே மாதிரிதான் அப்பா கால் தவறி கீழே விழ எந்த வாய்ப்பும் இல்ல. தடுப்பு சுவர் இடுப்புக்கு மேல இருக்கு. ஒருவேளை இது தற்கொலையா இருக்குமா? அப்படி யோசிச்சா கூட அப்பா எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கணும்? இப்படி பல கேள்விகளோடு தான் அப்பா அலுவலகத்திலிருந்து தன் அலுவலகம் திரும்பினான் தீரன். வீட்டிற்கு செல்ல அவனுக்கு விருப்பமில்லை. அப்பா இந்த உலகத்தில் இல்லை என்பதை வீடு அவனுக்கு உரக்க கூறுகிறதே, என்ன செய்வான்? அப்பாவின் தொழிலை இனி யார் பார்த்துக் கொள்வது என்ற கேள்வியும் அவன் மனதில் எழாமல் இல்லை. தன் வேலையை விட்டுவிட்டு கம்பெனி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதா? அதில் அவனுக்கு உடன்பாடு இல்லைதான். ஆனால் என்ன செய்வது? அவர்களது நிறுவனத்தை நம்பி ஆயிரக்கணக்கில் ஊழியர்கள் அல்லவா இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் தன் வேலையை விட்டுவிட்டு கம்பெனி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்படியாக பல சிந்தனைகளில் மூழ்கி அவன் தவிக்கும் போதுதான் அம்மாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு. அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கம்மா என்றான். தீரா, நீ வீட்டுக்கு வா, நாம கலந்து பேசி ஒரு சில முடிவுகளை எடுக்க வேண்டியதா இருக்கு என்றார். இதோ வரேம்மா என்றவன் உடனே வீட்டிற்கு புறப்பட்டான். அம்மா, மஞ்சுளா, கிருஷ்ணா, கிருஷ்ணா அப்பா, அம்மா அனைவரும் ஹாலில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். அவன் வரவுக்காக தான் காத்திருக்கிறார்கள். உள்ளே வந்தவன் நேராக அம்மா அருகில் வந்து அவர் அருகில் அமர்ந்தான். சொல்லுங்கம்மா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே. தீரா, இவங்க இன்னைக்கு நைட்டே கோவில்பட்டி கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாம ரெண்டு பேரும் இருக்கோம். என்னம்மா, அப்பா விட்டுட்டு போன பிசினஸ அப்படியே விட்டுட முடியாது. அதை பத்தி தான் சில முடிவுகளை எடுக்க வேண்டியதா இருக்கு. அம்மா, நானும் அதை பத்தி யோசிக்காம இல்ல. முதல்ல நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கம்மா. தீரா, நீ ஒரு ஐபிஎஸ், நான் ஒரு ஐஏஎஸ். ரெண்டு பேருக்கும் அந்த வேலையை சட்டுன்னு விட்டுட்டு பிசினஸ பாத்துக்க முடியாது. என்ன நம்பி சில பொறுப்புகளை என்னுடைய மேலதிகாரிகள் கொடுத்திருக்காங்க. அந்த வேலைகளை நான் கண்டிப்பா முடிச்சே ஆகணும், சிறப்பா முடிச்சே ஆகணும். அதே மாதிரிதான் உன் நிலைமையும். நீ இப்பதான் வேலையில சேர்ந்திருக்க. இந்த வேலை உனக்கு உயிர். நீ இந்த வேலையை விட்டுட்டு பிசினஸ பாத்துக்கோன்னு நான் ஒரு நாளும் சொல்ல முடியாது. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற கொஞ்சம் வேலைகள் இருக்கு, அதை முடிச்சு கொடுத்துட்டு என் வேலையை நான் ராஜினாமா பண்ணிட்டு இந்த கம்பெனி பொறுப்புகளை ஏத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் அதுல சின்ன மாற்றங்கள் இருக்கு. சில கம்பெனிகளை கிருஷ்ணா மஞ்சுளா பொறுப்புல விடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஐ மீன், அந்த கம்பெனிகளை இவங்களுக்கே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்னப்பா சொல்ற? அம்மா, அது நல்ல முடிவு தானே. உங்களுக்கும் எனக்கும் பிசினஸ் அனுபவம் கிடையாது. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சுதான் இந்த கம்பெனிய இந்த அளவு உயர்த்தி இருக்காரு. அவருடைய உழைப்பு நம்மால வீண் போக கூடாது. நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்களோ அது சரியா இருக்குமா? உங்க விருப்பப்படியே செய்யுங்க. இல்ல தீரா, அது எப்படி சரிப்பட்டு வரும்? கிருஷ்ணா தடுக்க, ஏன் சரிப்பட்டு வராது? அங்கிள் எங்க கல்யாணத்தை எந்த அளவு சிறப்பா நடத்த முடியுமோ அந்த அளவு சிறப்பா நடத்திட்டாரு. அது மட்டும் இல்ல, கல்யாணம் நடக்கும்போது சொத்தை சரி பாதியா பிரிச்சு அந்த பாதி சொத்தை அப்படியே மஞ்சுளாவுக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா இந்த சொத்துல எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இது எங்களுக்கு தேவையில்லை, இது உங்களுக்கு சொந்தமானது, அதை நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க இப்படி பேசுறது உங்க பெருந்தன்மையை காட்டுது.
ஆனா நான் சொன்னேன் இல்லையா, அப்பாவுடைய உழைப்பு வீண் போகக்கூடாது. பிசினஸ்ல அனுபவம் இருக்கிற நீங்க அம்மா சொல்ற மாதிரி சில பொறுப்புகளை ஏத்துக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. நீங்க இந்த அளவு சொல்லும் போது இதுக்கு மேலேயும் நான் வேண்டான்னு சொன்னா அது தப்பு. ஆனாலும் அங்கிள் எப்ப போன் பண்ணி என்கிட்ட பேசும்போதும் தீரனும் சத்யாவும் ரொம்ப புத்திசாலிங்க, என்னை விட புத்திசாலிங்க, ஆனா அவங்க வேற பாதையில போயிட்டு இருக்காங்க, என் பாதையில வந்திருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாரு. அவரு உங்க மேல அந்த அளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப அம்மா எடுக்கிற முடிவு தான் சரியா இருக்கும். பிளீஸ் நீங்க ஒத்துக்கங்க. ஓகே, நாங்க ஒத்துக்கிறோம். ஒரு வழியாக கிருஷ்ணா ஒப்புக்கொண்டான். அப்போதுதான் தீரனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன் இதோ நான் வரேன் என்று கூறிவிட்டு, ஒரு அவசர வேலை நான் போயிட்டு வந்துடுறேன் பொதுவாக அனைவரிடமும் கூறிவிட்டு சென்றான். பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.